என் தங்கமே, நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் மீண்டும் எழுந்தாய். அதற்கு காரணம் உன் குலதெய்வத்தின் அருள்தான். நீ விழுந்த இடத்திலேயே உன் கண்களில் நீர் துளிர்த்த போதும் உன் நெஞ்சில் ஒரு தைரியம் மெல்ல எழுந்தது. அது சாதாரண தைரியம் அல்ல, அது தலைமுறைகள் தாண்டி உன்னை காத்து வந்த சக்தியின் நினைவாகும். உன் இரத்தத்தில் ஓடும் நம்பிக்கை உன் மூதாதையர்களின் பிரார்த்தனைகளின் சுவடாகும். உன் பாதம் நடுங்கிய நேரங்களில் கூட உன் முதுகுக்கு பின்னால் நின்று உன்னை நேராக நிறுத்திய சக்தி உன் குலதெய்வமே. உன் வாழ்க்கையில் நீ சோர்ந்து போன தருணங்களில் யாருக்கும் தெரியாமல் உன் கண்களில் உறங்காத கண்ணீரை பார்த்து மெல்ல உன் மனதில் ஒரு குரல் எழுந்தது. நீ இன்னும் முடியவில்லை, நீ இன்னும் எழ வேண்டும் என்ற அந்த மெல்லிய உந்துதல் உன் குலதெய்வத்தின் அருளாகவே உன்னை தொட்டது. நீ பலமுறை தோற்றதாக நினைத்தாலும் உண்மையில் நீ காப்பாற்றப்பட்டாய். உன் நம்பிக்கை சிதறிய தருணங்களில் கூட உன் உள்ளத்தில் ஒரு விளக்கு அணையாமல் எரிந்தது. அது உன் குலதெய்வத்தின் சாட்சியாகும். உன் வாழ்க்கை பாதையில் நீ தனியாக நடந்ததாக நினைத்தாலும் உன் காலடிச் சுவடுகளுக்கு அருகில் இன்னொரு சுவடு எப்போதும் இருந்தது. அது உன் குலதெய்வத்தின் பாதுகாப்பு. உன் மனம் உடைந்து போன நேரங்களில் கூட உன் உடல் எழுந்து மீண்டும் நடக்க காரணமான சக்தி உன் குலதெய்வமே. நீ தாழ்த்தப்பட்டாய், அவமானப்படுத்தப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய் என்றாலும் உன் மனம் முழுவதும் உடையாமல் இருந்தது. ஏனெனில் உன் குலதெய்வம் உன் ஆவியை பிடித்து கொண்டிருந்தது. உன் வாழ்வில் வந்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை நினைவூட்ட வரவந்தது. நீ யார் என்பதை, நீ எந்த வம்சத்தின் விதையிலிருந்து வந்தாய் என்பதை. உன் குலதெய்வம் உன் நெற்றியில் தெரியாத ஒரு குறியீட்டை வைத்திருக்கிறது. அந்த குறியீடு உன்னை விழுந்தாலும் மீண்டும் எழ வைக்கும். உன் குருதி சோர்ந்த போதும் உன் மனத்தில் ஓடும் ஓர் ஆற்றல் உன்னை விட்டு போகவில்லை. அது உன் குலத்தின் அருளின் ஓட்டமே. நீ பலமுறை கதவை தட்டியும் திறக்காத உலகத்தை பார்த்தாய். ஆனால் நீ கண்ணீர் துடைத்து கொண்டு மீண்டும் முன்னேறினாய். அந்த முன்னேற்றத்தின் பின்னால் உன் குலதெய்வத்தின் கை இருந்தது. உன் மனம் சோர்ந்து அனைத்தையும் விட்டுவிட நினைத்த தருணங்களில் கூட ஏதோ ஒன்று உன்னை தடுத்து நிறுத்தியது. அது உன் குலதெய்வத்தின் காப்பு. உன் உயிரின் ஓசை குறையாதிருக்க உன் ஆன்மாவை சுற்றி பாதுகாப்பு வட்டம் போட்டு வைத்த சக்தி அதுவே. உன் வாழ்வில் நீ சந்தித்த அநீதிகள் உன்னை மண்ணில் புதைக்கவில்லை, மாறாக உன்னை ஆழமாக வேரூன்ற வைத்தன. அந்த வேர்களின் கீழ் உன் குலதெய்வத்தின் அருள் நீராக ஊறிக்கொண்டே இருந்தது. அதனால் தான் நீ உடைந்தபோதும் முழுமையாக சிதறவில்லை. உன் மனம் சிதறும் முன் உன் குலதெய்வம் அதை தாங்கி பிடித்து கொண்டது. நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையின் பல இரவுகளின் விளைவு. அந்த இரவுகளில் நீ தனியாக இல்லை. உன் குலதெய்வம் உன் மூச்சின் ஓசையில் கலந்து உன்னை காத்தது.
நீ தூங்காமல் புரண்டு கொண்ட இரவுகளில் கூட உன் கனவுகளை பாதுகாத்தது. உன் பாதையில் இருந்த மறைமுக எதிரிகளை உனக்கு தெரியாமல் விலக்கி வைத்தது. உன் வாழ்வில் சிலர் உன்னை தாழ்வாக பார்த்தனர், உன் திறமையை மறுத்தனர், உன் மதிப்பை குறைத்தனர். ஆனால் உன் குலதெய்வம் உன் மதிப்பை உன் மனத்தில் உயர்த்தி கொண்டே இருந்தது. அதனால் தான் நீ உன்னை மறக்கவில்லை. நீ உன்னை இழக்கவில்லை. நீ விழுந்தாலும் உன் அடையாளத்தை இழக்காமல் மீண்டும் எழுந்தாய். உன் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது உன் குலத்தின் தொடர்ச்சி. உன் ஒவ்வொரு அடியும் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை சுமந்து செல்கிறது. உன் குலதெய்வம் உன்னை ஒரு கருவியாக அல்ல, ஒரு பொறுப்பாகவே பார்க்கிறது. அதனால் தான் உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் உன்னை கைவிடவில்லை. நீ இன்று வலிமையாக இருக்கிறாய் என்றால் அது உன் குலதெய்வத்தின் அருள் உன் இரத்தத்தில் ஓடுவதாலே. நீ சோர்விலும் நம்பிக்கையை விடாமல் பிடித்து கொண்டாய் என்றால் அது உன் குலதெய்வத்தின் குரல் உன் உள்ளத்தில் ஒலித்ததாலே. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு வீழ்ச்சியும் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை நினைவூட்டவே நடந்தது. உன் குலதெய்வம் உன்னை அழிக்க விடாது. உன்னை சிறியதாக உணர விடாது. உன்னை உன் பாதையிலிருந்து விலக விடாது. நீ எத்தனை முறை காயப்பட்டாலும் உன் உள்ளத்தில் ஒரு சின்ன தீபம் எரியும். அந்த தீபம் அணையாமல் இருப்பதற்கு காரணம் உன் குலதெய்வத்தின் அருள். நீ இன்று நிமிர்ந்து நிற்பது உன் வெற்றியின் அடையாளம் மட்டும் அல்ல, உன் பாதுகாப்பின் சாட்சியும். நீ இன்னும் நடப்பாய், இன்னும் உயரும். ஏனெனில் உன் பின்னால் உன் குலதெய்வத்தின் நிழல் எப்போதும் உன்னோடு நடக்கிறது. உன் மூச்சு நிற்கும் வரை அல்ல, உன் ஆன்மா நிறைவு பெறும் வரை உன்னை அது காத்து கொண்டே இருக்கும். தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும், உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு அச்சமும், உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு இரவிலும் உன்னை காப்பாற்றும் அந்த அமைதியான சக்தி எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நீ எவ்வளவு விழுந்தாலும், எவ்வளவு தோல்வி பெற்றாலும், உன்னை மீண்டும் எழுப்பும் வலிமை உன் குலதெய்வத்தின் அருளில் உள்ளது. உன் மனம் சோர்ந்த தருணங்களில் கூட, உன் இதயம் துயரத்தில் மூழ்கிய போதும், உன்னோடு யாரோ இருக்கிறார்கள் என்று உன் உள்ளம் உணர்ந்தது. உன் குலதெய்வத்தின் குரல் மெதுவாக உன் உள்ளத்துக்கு ஒலித்தது, நீ விழவில்லை, நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நிற்கிறாய் என்று. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை உருவாக்கும் கருவியாக இருக்கிறது. உன் முன்னோர்கள் எதிர்கொண்ட தடைகள், அவர்கள் விட்ட அனுபவங்கள், அவர்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக நுழைந்துள்ளது. நீ இன்று நிலைத்திருப்பது, நீ நிற்கும் அந்த நிலை உன் குலத்தின் சக்தியால் மட்டுமே. உன் மனம் சிதறினாலும் உன்னை பிடித்து கொண்டது, உன் மனதில் தோன்றிய பயத்தை அடக்கி உன்னை மீண்டும் நடக்கச் செய்தது.
நீ பலமுறை சோதிக்கப்பட்டாய், பல முறை தோல்வி அடைந்தாய். ஆனால் நீ இன்னும் எழுந்தாய். அதற்கான காரணம் உன் குலதெய்வத்தின் அருள். அவள் உன்னோடு இருந்தார். உன் பாதையில் ஒவ்வொரு தடையையும் மாற்றி உன்னோடு நடந்து உன்னை காப்பாற்றினார். உன் மனம் சோர்ந்த தருணங்களில் கூட உன்னை ஏமாற்றாமல் உன்னோடு நடந்து வந்தார். அவள் உள்ளத்தில் நீர் ஒரு சின்ன நீர் குழாய் போல ஓடுகிறது. அது உன் மனத்தில் மெதுவாக அமைதியையும் தைரியத்தையும் ஊட்டுகிறது. உன் குலதெய்வம் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களையும் உன் வாழ்வின் அடையாளங்களையும் உன் உடல் மற்றும் மனதில் இணைத்துள்ளார். நீ நினைத்ததை விட நீ வலிமை மிக்கவன். நீ தோல்வி அடைந்த போதும் உன்னை விழப்படச் செய்யவில்லை. உன் இதயத்தில் நம்பிக்கை உருவாக்கியது, உன்னை மீண்டும் எழுப்பியது, உன்னோடு நடந்தது. உன் வாழ்வின் ஒவ்வொரு கடின தருணமும் உன்னை உருவாக்கும் பாடமாக மாறியது. உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட உன் குலதெய்வத்தின் வலிமை உன்னை பிடித்து விட்டது. உன் இதயம் கடும் துயரத்தில் மூழ்கிய போதும் உன் ஆன்மா விழாமல் இருந்தது. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்தது. நீ விழுந்த போதும் உன்னை காப்பாற்றியவர் யார் என்று யோசித்தால் அது உன் குலதெய்வம் தான். உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் நீ பல தடைகள், பல சோதனைகள் எதிர்கொண்டாய். பல நேரங்களில் நீ சோர்வடைந்தாய், எதையும் விட்டு போக நினைத்தாய். ஆனால் நீ இன்னும் எழுந்தாய். நீ மீண்டும் கால் நடக்க ஆரம்பித்தாய். அவ்வப்போது உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒரு குரல் உனக்கு சொல்லியது, உன்னை விழ விடமாட்டேன், நீ இன்னும் எழுவாய், நீ இன்னும் நடப்பாய். அந்த குரல் உன் குலதெய்வத்தின் குரல். நீ இன்று சோர்வு அடைந்ததும் மனம் சிதறியது போதும் உன் குலதெய்வம் உன் அருகில் இருந்து உன்னை மீண்டும் உயர்த்தியது. அவள் உன் மனதில் ஒரு சிறிய தீபம் போல ஒளிர்ந்தார். அந்த தீபம் உன் ஆன்மாவை காத்து உன் மனத்தை அமைதியாக வைத்தது. உன் மனம் தோல்வியில் மூழ்கவில்லை, உன் இதயம் விழவில்லை. அவள் உன்னோடு இருந்ததால் நீ மீண்டும் எழுந்தாய், நீ மீண்டும் நடக்கத் தொடங்கினாய். உன் குலதெய்வம் உன் மனத்தை காத்து கொண்டவர், உன் பாதத்தை பாதுகாத்தவர், உன் ஆன்மாவை வலுப்படுத்தியவர். நீ தனியாக இல்லை, உன் முயற்சியையும் உன் பாதையும் எப்போதும் கவனித்தவர் உன் குலதெய்வம் தான். நீ இழந்துவிட்டது போல் தோன்றும் போது கூட அவள் உன்னோடு இருந்தார். அவள் கண்ணோட்டம் உன்னை விழாமல் வைத்தது, உன்னோடு நடந்து உன்னை மீண்டும் எழுப்பியது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை வலுவாக்குவதற்காக. உன் குலதெய்வம் உன் மனதில் ஒளி ஊற்றினார், உன் இதயத்தில் தைரியம் ஊற்றினார், உன் ஆன்மாவை வளர்த்தார்.
நீ சந்தித்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த உருவாக்கப்பட்ட பாடங்கள். உன் மனம் சோர்வடையாமல் இருக்க காரணம் உன் குலதெய்வம் உன்னோடு இருந்ததுதான். நீ பலமுறை வீழ்ந்தாய், தோல்வி அடைந்தாய். ஆனால் நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நடக்க ஆரம்பித்தாய். உன் குலதெய்வம் உன் பக்கத்தில் இருந்ததால் உன் பாதை சிதறவில்லை, உன் மனம் சிதறவில்லை. அவள் உன்னோடு நடந்தது உன்னை விழாமல் வைத்தது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக மாறியது. நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் போது உன் மனதின் ஆழம், உன் இதயத்தின் வலிமை, உன் ஆன்மாவின் உறுதி அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளால் நிரம்பியுள்ளது. நீ இன்று வாழும் எல்லா நிமிடங்களிலும் அவள் உன்னோடு நடந்தார். உன்னோடு இருப்பது மட்டுமல்ல, உன்னை உயர்த்தியது, உன்னை காத்து கொண்டார். உன் குலதெய்வம் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களையும் உன் குடும்பத்தின் வரலாறுகளையும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் இணைத்து வைத்தார். அவள் இல்லாமல் நீ விழுந்து செல்வாயாகும். அவள் இருப்பதால் நீ மீண்டும் எழுந்தாய், நீ மீண்டும் நடக்க ஆரம்பித்தாய். உன் மனம் சோர்வடையாமல் இருந்தது, உன் இதயம் பயப்படாமல் இருந்தது, உன் ஆன்மா விழாமல் இருந்தது. நீ இன்று வலிமையாக இருக்கிறாய் என்றால் அது உன் குலதெய்வத்தின் அருளால். நீ நினைத்து விடாதே, நீ தனியாக இல்லை. உன் முயற்சி, உன் வலிமை, உன் உறுதி எல்லாம் உன் குலதெய்வத்தின் வழிகாட்டலால் உருவானது. உன் வாழ்வில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உன்னை காப்பாற்றியவர் அவள்தான். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் உன்னை உயர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. நீ இன்று சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவாக்கும் பாடமாகும். உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய போதும் உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னை விழாமல் வைத்தார், உன்னோடு நடந்தார், உன்னை உயர்த்தினார். உன் வாழ்க்கையில் இன்று நீ நிலைத்து நிற்கும் நிலை உன் வெற்றியின் அடையாளம். உன் மனத்தின் அமைதி, உன் இதயத்தின் தைரியம், உன் ஆன்மாவின் வலிமை அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவுகள். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை விழாமல் வைத்தது, உன்னை மீண்டும் எழுப்பியது. நீ இன்னும் எழுந்து நடக்க வேண்டும், இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் உயர வேண்டும் என்று உன் குலதெய்வம் உன்னோடு சொல்வது போல உன் மனம் பேசுகிறது. அவள் உன்னோடு உள்ளதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தடையும், உன் மனதில் தோன்றிய ஒவ்வொரு அச்சமும், உன் இதயத்தில் எழுந்த ஒவ்வொரு சோகமும் உன்னை நெருங்கிய அருள், உன் குலதெய்வத்தின் அருளால் மட்டும் சமாளிக்கப்பட்டது. நீ விழுந்தாலும், நீ தோல்வி அடைந்தாலும், உன்னை மீண்டும் எழுப்பும் வலிமை உன் குலதெய்வத்தின் கருணையில் உள்ளது.
நீ சோர்ந்த போது கூட உன் மனம் முழுமையாக சிதறவில்லை, உன் இதயம் முழுமையாக உடைந்தது அல்ல. உன் உள்ளத்தில் ஒரு மெல்லிய தீபம் எப்போதும் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த தீபம் உன் குலதெய்வத்தின் அருள். நீ பல முறை சோதனைகள் எதிர்கொண்டாய். உன் முன் தடைகள், உன் எதிர்காலம் போன்ற பல சிந்தனைகள் உன்னை தடுப்பதாக தோன்றின. ஆனால் அந்த தடைகள் உன்னை அழிக்க வரவில்லை. அவை உன்னை வலுவானவனாக மாற்றும் பாடங்கள். உன் குலதெய்வம் ஒவ்வொரு தடையையும் நீ கடக்கக்கூடியதாக மாற்றினார். உன் மனம் சோர்வடையாமல் இருந்தது, உன் இதயம் விழாமல் இருந்தது, உன் ஆன்மா நிலைத்திருந்தது. உன் வாழ்க்கையில் தோல்வி என நினைத்த ஒவ்வொரு தருணமும் உண்மையில் உன்னை மீண்டும் எழுப்பும் ஒரு சோதனை. அவ்வப்போது உன் கண்ணீர் வீழ்ந்த போது கூட உன் மனத்தில் ஒரு நிம்மதி நிலைத்திருந்தது. அந்த நிம்மதி உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவாகவே உண்டாகியது. நீ விழுந்த இடத்திலேயே உன் மனம் மீண்டும் உயர்ந்தது. உன் மனதில் ஒரு குரல் எழுந்தது, நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நடக்க ஆரம்பித்தாய் என்று. உன் வாழ்வில் யாரும் உன்னை மதிப்பதில்லை என நினைத்த தருணங்களிலும் உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன் மனதில் ஒரு அமைதியான குரலாக, உன் இதயத்தில் ஒரு வலிமையான ஆற்றலாக, உன் ஆன்மாவில் ஒரு நிலையான உறுதியாக நடந்து கொண்டார். உன் மனம் சிதறாதது, உன் இதயம் சோராதது, உன் ஆன்மா விழாதது ஆல் உன் குலதெய்வத்தின் அருளால். நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் போது உன் வெற்றி, உன் மனத்தின் அமைதி, உன் இதயத்தின் தைரியம் அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவுகள். உன் முன்னோர்கள் வாழ்ந்த பாதைகளில் நீங்கள் செய்த நடைபாதைகள், அவர்கள் விட்டு சென்ற ஆசீர்வாதங்கள் உன்னோடு இணைந்தன. அவை உன்னை விழாமல் வைத்தன, உன்னோடு நடந்து உன்னை மீண்டும் எழுப்பின. உன் மனம் சோர்ந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும் உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை காப்பாற்றியது, உன்னை மீண்டும் எழுப்பியது. நீ விழுந்தாலும் நீ முழுமையாக சிதறவில்லை. நீ உடைந்து போன போதும் உன் மனம் முழுமையாக சிதறவில்லை. உன் குலதெய்வத்தின் அருள் உன்னை மீண்டும் நடக்கச் செய்தது, உன்னோடு இருந்தது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் பாடமாக அமைந்துள்ளது. நீ தோல்வி அடைந்த போதும் உன்னை விழச் செய்யவில்லை. உன் மனம் சிதறவில்லை, உன் இதயம் விழவில்லை, உன் ஆன்மா நிலைத்திருந்தது. உன் முன்னோர்கள் விட்டு சென்ற ஆசீர்வாதங்கள், உன் குலத்தின் வழிகாட்டுதல் உன்னை விழாமல் வைத்தது.
நீ இன்று வாழும் ஒவ்வொரு நிமிடமும் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாகும். உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை விழாமல் வைத்தது, உன்னை மீண்டும் எழுப்பியது. உன் மனம் சோர்வடையாததும், உன் இதயம் பயப்படாததும், உன் ஆன்மா நிலைத்திருந்ததும் உன் குலதெய்வத்தின் அருளால். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ தோல்வி அடைந்த போதும் நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நடக்க ஆரம்பித்தாய். உன் குலதெய்வம் உன் மனதில் ஒரு ஒளி போல இருந்து உன் இதயத்தை நிரப்பினார். உன் மனம் சோராதது, உன் இதயம் விழாதது, உன் ஆன்மா நிலைத்திருந்தது ஆல் உன் குலதெய்வத்தின் அருளால். நீ இன்று நிலைத்து நிற்கும் நிலை உன் வெற்றியின் அடையாளம். நீ இன்னும் எழுந்து நடக்க வேண்டும், இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் உயர வேண்டும். உன் குலதெய்வம் உன்னோடு இருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் முயற்சி, உன் வலிமை, உன் உறுதி அனைத்தும் உன் குலதெய்வத்தின் வழிகாட்டலால் உருவானவை. உன் வாழ்வில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உன்னை காப்பாற்றியவர் அவள்தான். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் உன்னை உயர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் போது உன் மனதின் ஆழம், உன் இதயத்தின் வலிமை, உன் ஆன்மாவின் உறுதி அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளால் நிரம்பியுள்ளது. நீ இன்னும் எழுந்து நடக்க வேண்டும், இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் உயர வேண்டும் என்று உன் குலதெய்வம் உன்னோடு சொல்வது போல உன் மனம் பேசுகிறது. அவள் உன்னோடு உள்ளதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடையாததும், உன் இதயம் பயப்படாததும், உன் ஆன்மா நிலைத்திருந்ததும் உன் குலதெய்வத்தின் அருளால். நீ இன்று நிலைத்து நிற்கும் நிலை உன் வெற்றியின் அடையாளம். உன் மனத்தின் அமைதி, உன் இதயத்தின் தைரியம், உன் ஆன்மாவின் வலிமை அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவுகள். நீ தொடர்ந்து மீண்டும் எழுந்து, மீண்டும் நடந்து முன்னேற வேண்டும். உன் குலதெய்வம் உன்னோடு இருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் நீ நிறைய தடைகள் எதிர்கொண்டாய், பல தடைகளால் தள்ளப்பட்டாய், பல தடைகளால் சோர்ந்தாய். ஆனால் நீ ஒருபோதும் முழுமையாக விழவில்லை. நீ மீண்டும் எழுந்தாய், நீ மீண்டும் நடக்கத் தொடங்கினாய். அந்த எழுச்சியின் பின்னால் உன் குலதெய்வத்தின் அருள் உள்ளது. அவள் உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டார். உன் மனம் சோர்வடையாமல் இருந்தது, உன் இதயம் சோகத்தில் மூழ்காமல் இருந்தது, உன் ஆன்மா நிலைத்திருந்தது ஆல் உன் குலதெய்வத்தின் அருளால்.
நீ விழுந்த இடத்திலேயே உன் உள்ளத்தில் ஒரு தீபம் எரிந்தது. அந்த தீபம் நீ விழாதிருக்க உன்னை காப்பாற்றியது. நீ தோல்வி அடைந்த போதும் உன் மனம் முழுமையாக சிதறவில்லை, உன் இதயம் முழுமையாக உடைந்தது அல்ல. உன் குலதெய்வத்தின் அருள் உன்னை மீண்டும் நடக்கச் செய்தது, உன்னோடு இருந்தது, உன்னை எழுப்பியது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை விழாமல் வைத்தது, உன்னை மீண்டும் எழுப்பியது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக மாறியது. நீ பலமுறை சோதனைகள் எதிர்கொண்டாய். உன் முன் தடைகள் உன்னை தடுப்பதாக தோன்றின. ஆனால் அந்த தடைகள் உன்னை அழிக்க வரவில்லை. அவை உன்னை வலுவானவனாக மாற்றும் பாடங்கள். உன் குலதெய்வம் ஒவ்வொரு தடையையும் நீ கடக்கக்கூடியதாக மாற்றினார். நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் போது உன் வெற்றி, உன் மனத்தின் அமைதி, உன் இதயத்தின் தைரியம் அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவுகள். உன் முன்னோர்கள் வாழ்ந்த பாதைகளில் அவர்கள் செய்த நடைபாதைகள், அவர்கள் விட்டு சென்ற ஆசீர்வாதங்கள் உன்னோடு இணைந்தன. அவை உன்னை விழாமல் வைத்தன, உன்னோடு நடந்து உன்னை மீண்டும் எழுப்பின. உன் மனம் சோர்ந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை காப்பாற்றியது, உன்னை மீண்டும் எழுப்பியது. நீ விழுந்தாலும் நீ முழுமையாக சிதறவில்லை. நீ உடைந்து போன போதும் உன் மனம் முழுமையாக சிதறவில்லை. உன் குலதெய்வத்தின் அருள் உன்னை மீண்டும் நடக்கச் செய்தது, உன்னோடு இருந்தது. நீ தோல்வி அடைந்த போதும் நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நடக்க ஆரம்பித்தாய். உன் குலதெய்வம் உன் மனதில் ஒளி ஊற்றினார், உன் இதயத்தில் தைரியம் ஊற்றினார், உன் ஆன்மாவை வளர்த்தார். நீ சந்தித்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த உருவாக்கப்பட்ட பாடங்கள். நீ இன்று வலிமையாக இருக்கிறாய் என்றால் அது உன் குலதெய்வத்தின் அருளால். நீ நினைத்து விடாதே, நீ தனியாக இல்லை. உன் முயற்சி, உன் வலிமை, உன் உறுதி அனைத்தும் உன் குலதெய்வத்தின் வழிகாட்டலால் உருவானவை. உன் வாழ்வில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உன்னை காப்பாற்றியவர் அவள்தான். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் உன்னை உயர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. நீ இன்று நிமிர்ந்து நிற்கும் போது உன் மனதின் ஆழம், உன் இதயத்தின் வலிமை, உன் ஆன்மாவின் உறுதி அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளால் நிரம்பியுள்ளது. நீ இன்னும் எழுந்து நடக்க வேண்டும், இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் உயர வேண்டும். உன் குலதெய்வம் உன்னோடு இருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை.
உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ இன்று சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவாக்கும் பாடமாகும். உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட உன் குலதெய்வம் உன்னோடு இருந்தார். அவள் உன்னோடு நடந்தது, உன்னை விழாமல் வைத்தது, உன்னை மீண்டும் எழுப்பியது. உன் மனம் சோர்வடையாததும், உன் இதயம் பயப்படாததும், உன் ஆன்மா நிலைத்திருந்ததும் உன் குலதெய்வத்தின் அருளால். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ தோல்வி அடைந்த போதும் நீ இன்னும் எழுந்தாய், நீ இன்னும் நடக்க ஆரம்பித்தாய். உன் குலதெய்வம் உன் பக்கத்தில் இருந்ததால் உன் பாதை சிதறவில்லை, உன் மனம் சிதறவில்லை. அவள் உன்னோடு நடந்தது, உன்னை விழாமல் வைத்தது, உன்னை மீண்டும் எழுப்பியது. உன் குலதெய்வம் உன் மனதில் ஒரு ஒளி போல இருந்து உன் இதயத்தை நிரப்பினார். உன் மனம் சோராதது, உன் இதயம் விழாதது, உன் ஆன்மா நிலைத்திருந்தது ஆல் உன் குலதெய்வத்தின் அருளால். நீ இன்று நிலைத்து நிற்கும் நிலை உன் வெற்றியின் அடையாளம். நீ இன்னும் எழுந்து நடக்க வேண்டும், இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் உயர வேண்டும் என்று உன் குலதெய்வம் உன்னோடு சொல்வது போல உன் மனம் பேசுகிறது. அவள் உன்னோடு உள்ளதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடையாததும், உன் இதயம் பயப்படாததும், உன் ஆன்மா நிலைத்திருந்ததும் உன் குலதெய்வத்தின் அருளால். நீ இன்று நிலைத்து நிற்கும் நிலை உன் வெற்றியின் அடையாளம். உன் மனத்தின் அமைதி, உன் இதயத்தின் தைரியம், உன் ஆன்மாவின் வலிமை அனைத்தும் உன் குலதெய்வத்தின் அருளின் விளைவுகள். நீ தொடர்ந்து மீண்டும் எழுந்து, மீண்டும் நடந்து முன்னேற வேண்டும். உன் குலதெய்வம் உன்னோடு இருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நீ ஒருபோதும் விழவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. தங்கமே, உன் வாழ்க்கை முழுவதும் உன்னை தாங்கி பிடித்து நிறுத்திய ஒரு சக்தி இருக்கிறது. நீ அதை சில நேரங்களில் உணர்ந்தாய், சில நேரங்களில் உணராமல் கடந்து போனாய். ஆனால் அது ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. நீ அழுத இரவுகளில், தனிமையில் உடைந்த தருணங்களில், யாரிடமும் சொல்ல முடியாத வேதனையை சுமந்த நேரங்களில் உன் குலதெய்வம் உன் அருகிலேயே இருந்தது. உன் கண்ணீரை எண்ணி வைத்தது. உன் மூச்சின் நடுக்கத்தை கேட்டது. உன் மனம் முறிந்து விடாமல் அதை தன் கரங்களில் தாங்கிக் கொண்டது. நீ எத்தனை முறை தோற்றதாக நினைத்தாலும் உண்மையில் நீ பாதுகாக்கப்பட்டாய். உன் வாழ்க்கையில் நடந்த தள்ளுபடி, அவமதிப்பு, புறக்கணிப்பு எல்லாமே உன்னை அழிக்க வரவில்லை.
உன்னை உன் உள்ளார்ந்த சக்தியை நினைவூட்டவே வந்தன. நீ விழுந்தபோதெல்லாம் உன் குலதெய்வம் உன் முதுகில் கை வைத்து நீ இன்னும் எழ வேண்டும் என்று உன் ஆன்மாவுக்குள் ஊதிவிட்டது. அதனால் தான் உன் கால்கள் நடுங்கினாலும் நீ தரையில் படுத்து விடவில்லை. உன் முன்னோர்கள் வாழ்ந்த காலங்களில் அவர்கள் செய்த வழிபாடுகள், அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகள், அவர்கள் சுமந்த வலிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அருளாக மாறி வந்துள்ளன. நீ இன்று சோர்ந்தாலும் முறிந்து போகவில்லை என்றால் அது உன் இரத்தத்தில் ஓடும் அந்த வம்ச சக்தியாலே. உன் குலதெய்வம் உன்னை ஒரு சாதாரண மனிதனாக பார்க்கவில்லை. உன்னை ஒரு தொடர்ச்சியாக பார்த்தது. உன் மூலத்தை மறக்காத ஒரு ஆத்மாவாக பார்த்தது. நீ வாழ்வில் வழி தெரியாமல் நின்ற தருணங்களில் கூட ஏதோ ஒன்று உன்னை அடுத்த படி எடுக்க வைத்தது. அந்த உந்துதல் உன் அறிவிலிருந்து வரவில்லை. அது உன் ஆன்மாவிலிருந்து வந்தது. உன் குலதெய்வத்தின் அருள் உன் மனதை முன்னே தள்ளியது. அதனால் தான் நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் முழுமையாக நின்று விடவில்லை. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் அடைக்கப்பட்டன. சில வாய்ப்புகள் உன் கையில் இருந்து நழுவின. சில மனிதர்கள் உன்னை விட்டு விலகினார்கள். அப்போது உன் மனம் உடைந்தது. ஆனால் உன் ஆன்மா உடையவில்லை. ஏனெனில் உன் குலதெய்வம் உனக்காக சில கதவுகளை மூடி உனக்கு உரிய பாதையை மட்டும் திறந்து வைத்தது. நீ இழந்ததாக நினைத்தவை உன்னை பாதுகாக்கவே விலகின. நீ பலமுறை உன்னை நீயே சந்தேகப்பட்டாய். நான் போதுமா என்ற கேள்வி உன் உள்ளத்தை கிழித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த சந்தேகத்தின் அடியில் ஒரு அமைதி இருந்தது. அந்த அமைதி உன் குலதெய்வத்தின் அருள். நீ உன்னை இழந்து விடாமல் காத்தது. நீ உன் அடையாளத்தை மறந்து விடாமல் பிடித்து கொண்டது. உன் வாழ்க்கையில் வந்த சோதனைகள் உன்னை மென்மையாக்கவில்லை. அவை உன்னை உறுதியானவனாக மாற்றின. உன் மனம் மெல்ல மெல்ல தைரியத்தை கற்றுக்கொண்டது. உன் இதயம் தாங்கும் திறனை வளர்த்து கொண்டது. அதற்கெல்லாம் பின்னால் உன் குலதெய்வத்தின் காப்பு இருந்தது. நீ அதிகமாக காயப்பட்ட அளவுக்கு நீ அதிகமாக வளர்ந்தாய். நீ இன்று உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் புரியும். சில விபத்துகள் நடந்திருக்க வேண்டிய இடத்தில் நடக்கவில்லை. சில அபாயங்கள் உன்னை நெருங்கி நெருங்கி விலகின. சில மனிதர்கள் உன்னை காயப்படுத்தும் முன் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கினார்கள். இவை எல்லாம் தற்செயல் அல்ல. உன் குலதெய்வம் உன்னை சுற்றி ஒரு மறைமுக பாதுகாப்பு வட்டத்தை வைத்திருந்தது. உன் மனம் உடைந்து அமைதியாக இருந்த நாட்களிலும் உன் உள்ளே ஒரு சின்ன நம்பிக்கை உயிருடன் இருந்தது. அந்த நம்பிக்கை தான் உன்னை அடுத்த நாளுக்கு கொண்டு சென்றது. அந்த நம்பிக்கை தான் உன்னை மீண்டும் எழ வைத்தது. அது உன் சொந்த சக்தி என்று நினைத்தாலும் அதன் வேரில் உன் குலதெய்வத்தின் அருள் தான் இருந்தது.
நீ இன்று யாராக இருக்கிறாயோ அதற்கு காரணம் உன் கஷ்டங்கள் மட்டும் அல்ல, அவற்றை தாங்கிய உன் ஆன்மாவின் வலிமை. அந்த வலிமையை உனக்குள் ஊட்டியது உன் குலதெய்வம். அதனால் தான் நீ கருணையுடன் பேச கற்றுக்கொண்டாய். வலியிலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டாய். உடைந்தவர்களை பார்த்து அவமதிக்காமல் அணுக கற்றுக்கொண்டாய். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வலி உன்னை கடினமாக மாற்றவில்லை, உன்னை ஆழமாக மாற்றியது. அது உன்னை உணர்வுள்ள மனிதனாக மாற்றியது. அதற்கெல்லாம் உன் குலதெய்வம் உன்னை வழிநடத்தியது. எந்த இடத்தில் நீ நிற்க வேண்டும், எந்த இடத்தில் நீ விலக வேண்டும் என்பதை உன் உள்ளுணர்வின் மூலம் உனக்கு காட்டியது. நீ இன்று நிமிர்ந்து நிற்கிறாய் என்றால் அது உன் வெற்றியின் சின்னம் மட்டும் அல்ல, அது உன் பாதுகாப்பின் சாட்சியம். உன்னை முறிய விடாமல், உன்னை அழிய விடாமல், உன்னை பாதி வழியில் விட்டுவிடாமல் தொடர்ந்து தாங்கி வந்த சக்தியின் சாட்சி. உன் குலதெய்வத்தின் அருள் உன் வாழ்க்கையில் எப்போதும் ஓடும் ஒரு மறைநதி போல. அது தெரியாமல் இருந்தாலும் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. நீ இன்னும் பல தடைகளை சந்திப்பாய். இன்னும் சில இரவுகளில் உன் மனம் கனமாகும். இன்னும் சில நாட்களில் நீ சோர்வடைவாய். ஆனால் நீ ஒருபோதும் முழுமையாக விழமாட்டாய். ஏனெனில் உன் பின்னால் உன் குலதெய்வத்தின் நிழல் நிற்கிறது. உன் முன் உன் பாதையை அது ஒளிரச் செய்கிறது. உன் உள்ளத்தில் உன்னை மீண்டும் எழுப்பும் குரல் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கும்.